ஓடுதா இல்லையா? ஓகே, போய் விடுவோமா? சில பேர்த்தெல்லாம் வந்து நமக்கு பார்த்தாலே ஒரு பொறாமையாக இருக்கும். எப்படிரா இவனுங்க மட்டும் ஜெயிக்கிறானுங்க, எப்படி இந்த பொண்ணு மட்டும் ஜெயிக்கிறா, எப்படி இவங்களுக்கு இதெல்லாம் நடக்குது, அப்படியே அமையுது வரு, அப்படியே கடவுள் ஏதோ இதுகளுக்கு மட்டும் ஸ்பெஷல் வரம் கொடுத்த மாதிரி எப்படி இதெல்லாம் அமையுது அப்படின்லாம் பார்த்தோம்னு சொன்னால் ப்ராபப்ளி நம்ம என்றைக்குமே நம்ம ஹியூமன் சைக்காலஜியில் சொல்கிற மாதிரி தான், நாம் பார்க்கக்கூடிய பிம்பங்கிறது அது அவங்களோட ஜஸ்ட் ஒரு பிம்பம் மட்டும்தான். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வேர் அப்படிங்கிறது இருக்குது. Which means அவங்களுக்கு ஒரு ஒரு வேளை வந்து அவங்களுக்கு எல்லாமே அமைதுன்னு சொன்னால் மென்டலி அவங்க ஒரு வேளை ஸ்ட்ராங்கான பீப்புளாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்கள் அவங்கள தான் வந்து நம்ம sigma பர்சனாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த sigma பர்சனாலிட்டி எப்படி வந்து அவங்க வந்து வின் பண்ணுறாங்க, ஏன்னா அதை நம்ம கண்டிப்பாக தெரியணும்ல. எப்படி அவங்களுக்கு மட்டும் அந்த வின்னிங் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது நடக்குது, முக்கியமாக ரிலேஷன்ஷிப்பில் அவங்க எப்படி வின் பண்ணுறாங்க, ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் மேக்ஸிமம் மாட்ட மாட்டேங்கிறாங்க, ஒருவேளை மாட்டினா அவங்க எப்படி அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியில் வர்றாங்க, இதெல்லாம் ஒரு மேஜிக்கான ஒரு விஷயமா இருக்குது. அதை பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். என்னப்பா போமா? ம் ஓடியா இன்ட்ரோவா. Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, psychologist. Sigma winning strategy எப்படி தான் இவனுங்க வின்றா வின்னாரானுவ அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு ரொம்ப முக்கியமான சில பாயிண்ட்ஸ் இருக்குது. அது என்னங்கிறத பார்த்துட்டு அதை ஒரு வேளை நாமளும் கற்றுக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு விஷயம் அடாப்டிவ் டிசிஷன் மேக்கிங். எப்பயுமே அவர்களுடைய முடிவு இல்லையா, முடிவு தான் நம்மளுடைய வாழ்க்கை என்றைக்குமே மாற்ற போகுது இல்லையா. நீங்கள் என்ன போராடுறீங்க என்ன பண்ணுறீங்கிறத கதையெல்லாம் இல்லை. கடைசியில் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க, ஆகுமா ஆகாதா, இதில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த நேரத்தில் அவங்களுடைய டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது ரெண்டு முக்கியமான விஷயங்களை கொண்டதாக இருக்கும். Which means it seems more adaptive and inclusive. அடாப்டிவ்னா என்ன, அந்த சுச்சுவேஷனுக்கு எந்த அளவுக்கு அடாப்டான ஒரு முடிவாக அதை வந்து இருக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவுங்கிறது அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அடாப்டபிளான ஒரு முடிவாக வந்து அவங்க எடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப அடாப்டிவாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. ரொம்ப ஆப்டாக அந்த சுச்சுவேஷனை வந்து அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் ரொம்ப முக்கியமாக they have a good intelligent. இன்டெலிஜென்ட்னா என்னது, முழுக்க முழுக்க ஒரு நுண்ணறிவு இல்லையா. முழுக்க முழுக்க அந்த சுச்சுவேஷனை வந்து பயங்கரமாக அவங்க வந்து அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க.
You know more than having a preoccupied thoughts. அது அந்த தாட்ஸ் எல்லாத்தையும், நம்மளுடைய தாட்ஸ், அந்த ப்ரீ ஆக்குபைடு தாட்ஸு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படிங்கிற எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு அவங்க அந்த சுச்சுவேஷனை வந்து பயங்கரமாக அவங்க அப்சர்வ் பண்ணுறாங்க. லாஜிக்கலாக அதை அப்சர்வ் பண்ணுறாங்க. ஒருவேளை அந்த நேரத்தில் அவங்களால முடிவெடுக்க முடியாமல் கொஞ்சம் திணறக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும் கூட, அந்த நேரத்தில் அவங்களால அப்சர்வ் பண்ண முடியாத ஒரு ஆளுன்னா அப்போ ஒரு ப்ரொஃபஷனோட சப்போர்ட், ஒரு சைக்காலஜிஸ்டனுடைய சப்போர்ட்டு, இல்லை அது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸோட ஒரு சப்போர்ட்டு, ஒரு அக்கௌண்ட்ஸ்னால் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டினுடைய ஒரு சப்போர்ட்டு, இல்லை ஒரு அட்வொகேட்டோடைய சப்போர்ட்டு முதல்ல அவங்க எடுத்துக்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் ஒரு பர்சனை எளிதாக வந்து அவங்க நம்பிடுறதில்ல. எல்லாத்துக்கிட்டையும் போகிறாங்க. எல்லாத்துக்கிட்டையும் போகும்போது ஒரு குமுலேட்டிவான ஒரு ஒரு கன்க்ளூஷன் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கிடைக்குது. ஓரளவுக்கு நல்லா யார் சொல்கிறாரோ அந்த ப்ரொஃபஷனை தனக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த முடிவை எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது முக்கியமானது இன்க்ளூசிவாக இருக்காங்கிறத பார்க்குறாங்க. இன்க்ளூசிவ்னா என்ன? இன்னைக்கு அந்த முடிவு எடுக்கிறது மூலமாக இன்னைக்கு சந்தோஷங்கிறது இருக்குது, ரைட்டு. ஃப்யூச்சரில் அது எப்படிப்பட்ட சந்தோஷத்தை எனக்கு கொடுக்கும், இது மற்றவங்களுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படுத்தும், ஒருவேளை என்னுடைய குழந்தைகள் இருந்துச்சுன்னா ஒருவேளை அந்த விஷயங்களை நான் முடிவெடுக்கிறேன்னு சொன்னால் என்னுடைய குழந்தைகளை அது எப்படி பாதிக்கும், which means அது பாசிட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா நெகட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமான்னு சொல்லிட்டு எல்லா விதமான விஷயத்தையும் சேர்த்து வைத்து அவங்க வந்து முடிவுங்கிறத எடுக்கிறாங்க. அதனால தான் அவனுங்களுக்கு மட்டும் அமையுது. என்ன நமக்கு அமைச்சிருவோம், ஏன் கவலைப்படுறீங்க? ம் the second important thing, self assured. என்றைக்குமே சிக்மாவிற்கு நமக்கு இருக்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு இல்லாத ஒரு விஷயம் தெரியுமா? அவங்களுக்கு என்றைக்குமே செல்ஃப் டவுட் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. ஏன்னா they are assuring them self. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லை? அவங்க என்றைக்குமே வந்து இன்னொரு ஒருத்தவங்களுடைய ஒப்பீனியனை நம்பி வாழக்கூடிய ஒரு ஆள் கிடையாது. இப்போ நம்ம ஏன் இன்னொருத்தவங்களோட ஒப்பீனியன் நமக்கு ரொம்ப தேவைப்படுது, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஏன் அதே ஒரு இடத்துல நம்ம ஸ்டக்காக இருக்கிறோம்? ஏன் யாராவது ஒருத்தவங்க இனிஷியேட்டிவ் எடுத்து என்னை கூட்டிகிட்டு போனால் தான் நான் வந்து போவேன்னு சொல்லிட்டு நான் ஏன் நிற்கிறேன்? அதுக்கான காரணங்கிறது எனக்கு மிகப்பெரிய செல்ஃப் டவுட் என்னை பற்றி இருக்குது. ஏன் அந்த செல்ஃப் டவுட் எனக்கு வருது? ஏன்னா எனக்குள்ளே ஏதோ ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கலாம், இல்லை எனக்கு இல்லை ஏதோ ஒரு எமோஷன்ஸுங்கிறது என்னை அப்படியே புல் டவுன் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதுதான் எனக்குள்ளே இருக்கக்கூடிய இவ்வளவு செல்ஃப் டவுட்டுக்கு காரணம். எனக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம், ஒரு ட்ராமா இருக்கலாம், எனக்குள்ளே அந்த ஒரு போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், இல்லை ஒரு ஆன்சைட்டி இருக்கலாம், இல்லை சைல்டுஹுட் ஹிஸ்ட்ரி இருக்கலாம், ரொம்ப பேட் ஹிஸ்ட்ரிலாம் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதான் நம்மளை புல் டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனால் sigma என்றைக்குமே அந்த விஷயங்கள்லேருந்து ஹீலான ஒரு ஆளாக இருப்பாங்க. அவங்களுக்கும் கண்டிப்பாக சின்ன வயசில் பிரச்சனை வந்திருக்கும், எல்லாமே பண்ணியிருப்போம். பட் அந்த ஒரு ஹீலான ஒரு ஆளாக இருக்கிறனால ப்ராபப்ளி அவங்க எங்கே வர்றாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த செல்ஃப் டவுட்டுங்கிறது இல்லை, அவங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்குது. செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக செல்ஃப் டிட்டர்மினண்ட்டாக அவங்க வந்து அந்த முடிவில் எடுக்க தயாராகும்போது யாருடைய ஒப்பீனியனும் அவர்களுக்கு தேவைப்படுறதே கிடையாது. ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஒரு ஒப்பீனியன், ஒரு நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனோட ஒப்பீனியனை நம்ம வாங்குறோன்னா அது வேற கதை. சும்மா உட்காந்து பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்மளை எப்போ பார்த்தாலும் புகழ்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களோட ஒப்பீனியன் நம்ம நெக்லெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. நம்மளை எப்போ பார்த்தாலும் சம்மந்தமே இல்லாமல் பயாஸ்டாக வந்து ஒருத்தவங்க வந்து நம்மளை அப்போஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய ஒப்பீனியனும் போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு விட வேண்டியது இருக்குது.
இந்த ரெண்டுமே இல்லாமல் ரொம்ப க்ளீன் கிரவுண்டில் ஒரு நல்ல ஒரு மீடியேட்டர் சொல்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயங்களை நம்ம வந்து அவங்க வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒப்பீனியனை மட்டும் எடுத்துக்கிட்டு தன்னுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் மூலமாக ஒரு டிசிஷனை வந்து அவங்க எடுக்கிறாங்க. They don't worry about whatever they want do, whatever others want say. Intuition of I can. அவங்க எப்பயுமே எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமாக அந்த முடிவு அந்த முடிவை எடுத்துட்டால் அதை நம்ம ப்ரொசீட் பண்ண முடியுமா, அந்த ப்ரொசீட் ஓரியன்டாக தான் அவங்க பார்ப்பாங்கல்ல, அதை எப்படி எந்த அளவுக்கு நான் எக்ஸிக்யூட் பண்ண முடியுமாங்கிறதான பார்ப்பாங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கும் பொழுது என்னால் அது முடியுமா முடியாதாங்கிறத பல நூறு தடவை அவங்க யோசிக்கிறாங்க. சும்மா எல்லாரும் ப்ரெஷர் பண்ணாங்க நான் டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்தேன், இல்லை சும்மா எல்லாரும் ஒரு ப்ரெஷர் பண்ணாங்க நான் இருந்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான கதைகள்ங்கிறது இல்லை. ஈவன் ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் எல்லாரும் ஒன்று சொல்கிறாங்க, இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது, அந்த விஷயத்தை ஆன் ட்ரெண்டிங்கை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டான முடிவுகள் என்பது அவர்கள் எடுப்பது கிடையாது. அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த விஷயத்தை பார்க்குறாங்க, அந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணும்போது என்னால் அது முடியுமா, ஒருவேளை முடியாதுன்னா ஏன் முடியாது, அதுக்கான என்ன எபிலிட்டி நான் வளர்த்துக்க வேண்டியது இருக்குது, இல்லை அந்த விஷயங்கிறது நேச்சுரலாகவே அது முடியாத ஒரு விஷயம் தானே. என்றைக்குமே நேச்சுரலாக இம்பாசிபிளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தோட என்றைக்கு அவங்க போய் மல்லு கட்டுறதே இல்லை, அவங்க போய் போராடுறதே கிடையாது. அது இம்பாசிபிளாக அதை அப்படியே அசெப்ட் பண்ணி நகரப்பாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம நகர்ந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க அவங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து காங்க்ரீட்டாக யோசித்து எப்போ அவங்களுக்கு அந்த முடிவை ப்ரொசீட் பண்ணி கடைசியில் வின் பண்ண முடியுங்கிற எஸ் I can அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ட்யூஷன் அவங்களுக்குள்ளே வருதோ அப்பொழுது தான் அந்த முடிவை ப்ரொசீட் பண்ணி அந்த முடிவை வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் பல குழப்பிப்பாங்க, பல குழப்பத்தில் இருப்பாங்க அவங்க. பட் அந்த குழப்பங்கள் எல்லாமே வந்து ஏதாவது ஒரு லாஜிக்கல் ஸ்டஃப்பை வச்சு தான் இருக்கும். எமோஷ்னலி வந்து அவங்களுக்கு குழப்பங்கள் இருக்குன்னா அவங்க உடனே ப்ரொஃபஷன்ட்ட போய் அதை தீர்த்துக்கிறாங்க இல்லை, that's a matter. Emotional intelligent நாலாவது முக்கியமான ஒரு விஷயம், நம்ம ஆல்ரெடி நிறைய இடங்களில் சொல்லிட்டு இருக்கிறது போல், என்றைக்குமே நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய எமோஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு முடிவு எடுத்தால் மட்டும்தான் அது காங்க்ரீட்டாக நம்மளுடைய மனசுங்கிறது ஃபாலோ பண்ணும், நம்மளாலையும் ஃபாலோ பண்ண முடியும். இந்த உள்ள ஒன்று இருக்கு பாருங்க, இதை நினச்சிக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு சண்டை சண்டை போட்டு ஏன்னா நம்ம ஹார்ட்டு கூட ஃபைட் பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு ஒரு முடிவு எடுத்தோன்னு வைங்க, நம்ம ஒரு பக்கம் எழுதிட்டு போனால் அது ஒரு பக்கம் எழுதிட்டு போவோம், கடைசியில் அது ஒட்டுமொத்தமாக ஸ்பாயில் ஆயிரும். கடைசியில் மனசு என்ன நினைக்குதோ அதான் ஜெயிக்கும் தெரியுமா? அப்போ மனசை மோல்ட் பண்ணுறது it's very important. மனசை மோல்ட் பண்ணணும்னா நம்மளோட எமோஷன்ஸ் முதல்ல என்ன சொல்ல வருதுங்கிறத கேட்குற அளவுக்கு, அதை புரிஞ்சிக்கிற அளவுக்கான இன்டெலிஜென்ட்டுங்கிறத நம்ம வளர்த்துக்க வேண்டியது இருக்குது, which is very very important thing. சில பேர்த்துக்கு இன்பில்ட்டாக அவங்க மெ மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கிறனால, ப பலவிதமான விஷயங்களை அவங்க பார்த்ததுனால, எக்ஸ்பீரியன்ஸ்னால அவங்களுக்கு இயல்பாகவே வந்து மற்றவங்களோட எமோஷன்ஸையும் தன்னோட எமோஷன்ஸையும் நல்லாவே புரிஞ்சுக்கிற ஒரு தன்மைங்கிறது அவங்களுக்கு இருக்குது. அது எந்த விதமான ஒரு குழப்பமும் அவங்களுக்கு வர்றதில்லை.
எப்பயுமே இந்த sigma வந்து நல்ல ஒரு அப்சர்வராக, நல்ல ஒரு லிசனராக இருப்பாங்க. Not with other people but also with their own self. அவங்களுக்கு அவங்க நல்லா குட் லிசனராக இருப்பாங்க. Which means அவங்க மனசு என்ன சொல்ல வருது, அந்த எமோஷன் என்ன சொல்ல வருதுங்கிற விஷயங்களை கூர்ந்து கவனிக்கக்கூடிய விஷயங்களா இருப்பாங்க, கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. ஏன் அப்படி சொல்லுது, என்ன காரணம், இதை மட்டும் ஏன் அப்படி நம்ம யோசிக்கிறோம், மற்ற விஷயத்தெல்லாம் நம்ம இப்படி யோசிக்கிறோமே, இதை மட்டும் நம்ம ஏன் இப்படி யோசிக்கிறோம், என்ன விஷயம் இதில் கம்பைண்ட் ஆயிருக்கு, what could be the matter, அதெல்லாம் என்ன ரெசிப்ரோக்ரை. ம் எஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த ரெசிப்ரோகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பாருங்களேன், அது which is very very important thing. Which means நாம் மற்றவர்கள் நமக்கு செய்கிற ஒரு விஷயத்துக்காக நாம் அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு கைமாறு with a lot of gratitude. என்றைக்குமே இந்த சிக்மாவுக்கு அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னால் அவங்களுக்காக நிற்கிறதுக்கு எத்தனையோ பேர் இருப்பாங்க. அது எப்படின்னே தெரியாது. ஈவன் அவங்க ஒன்றும் ரொம்ப இன்ஃப்ளூயன்சபிளான ஒரு ஆளாக இருக்க மாட்டாங்க. யாருக்கு ஈவன் அவங்க முடிஞ்ச வரைக்கும் தான் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களே தவிர அவங்க ஒன்றும் யாருக்கும் கையெழுத்துக்கெலாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம அளவுக்கு ப்ளீசிங் மென்டாலிட்டி இல்லாத ஒரு ஆளாக இருப்பாங்க. நம்ம அளவுக்குலாம் இருக்க முடியாதுல்ல, நான் அவங்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் இருக்க மாட்டாங்க. பெரிய அவங்க அவங்க மற்றவங்களுடைய பிரச்சனைலாம் அவங்க மண்டையை போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படி இப்படியெல்லாம் ப்ளீஸராக இருக்க மாட்டாங்க. பீப்புள் ப்ளீஸராக கண்டிப்பாக sigma இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் கூட அவங்களுக்குன்னா நாலு பேர் வந்து நிற்பாங்க. ஏன்னா அந்த நாலு பேர்த்துக்கு ஒரு ஹோப் இருக்குது. என்னென்னா இவங்க நம்மளை கைவிட்டுற மாட்டாங்க, இந்த பிரச்சனை நம்ம ஹெல்ப் பண்ணுறது மூலமாக நமக்கு ஏதாவது பெரிய அளவில் பிரச்சனை வந்துடாது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்படியே ஒரு வேளை பிரச்சனை வந்தாலும் இவங்க நடுவில் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கைங்கிறது அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ஹிஸ்ட்ரி அப்படி சொல்லும். சிக்மாவோட ஹிஸ்ட்ரி அப்படிப்பட்டதாக இருக்கும். யாரையுமே அவர்கள் கைவிட்டுற மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் தன்னால் முடிஞ்ச வரைக்குமான விஷயங்களை அவர்கள் சொல்லியிருப்பாங்க. முடியலைன்னா நேரடியாக போய் அவங்க சரண்டர் ஆயிருப்பாங்க. ஸோ அந்த ரெசிப்ரோகேஷன் இருக்குல்ல, எப்பயுமே கைமாறு. ஒரு விஷயத்தை செய்கிறாங்க, நமக்காக இவங்க உள்ளே வர்றாங்கன்னா அவங்களோட வெல்ஃபேரையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குங்கிற அந்த ஒரு கண்ணோட்டம் இருக்குல்ல, அதனாலேயே இவர்கள்ட்ட இருந்து நல்ல நல்ல பீப்புளெல்லாம் இவங்க கூட சேருவாங்க அழகாக. இப்போ எப்படி இந்த பாலு மகேந்திராவோட பாலு மகேந்திரா டைரக்டர் பாலு மகேந்திரா பாருங்க, அவரோட அசிஸ்டண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ஆளுங்களும் அப்படியே முத்து முத்தாக இருப்பாங்க. It's all because of is a sigma like Vetrimaaran. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆட்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வந்த ஆட்கள் அவ்வளோ இதாக இருப்பாங்க. அப்படி எப்படி ஒரு பொட்டன்ஷியலான ஆட்கள் அவங்க கூட வந்து சேர்றாங்கன்னா it's all because of that reciprocation, it's all because of the gratitude. சும்மா அந்த narcissist மாதிரி நீ நாசமாக போனாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு தேவையான விஷயத்தை மட்டும் வாங்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கேங்கிற சிம்பத்தி இல்லாத ஒரு ஆளாக, எம்பத்தி இல்லாத ஒரு ஆளாக கண்டிப்பாக sigma இருக்க மாட்டாங்க. எப்படி Childhood pattern to adult autonomy. ம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்றைக்குமே அவங்களுடைய சைல்ட்ஹுட் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை மாற்றக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. Which means சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கு நம்ம பழக்கப்பட்டிருப்போம். சில நேரம் நம்ம வந்து கொஞ்சம் லேசியாக இருக்கிறதுக்கு பழக்கப்பட்டிருப்போம். இல்லை சில சில நேரத்தில் ரொம்ப லிமிட்டடான ஒர்க்கை மட்டும் பண்ணுறதுக்கு பழக்கப்பட்டிருப்போம். இல்லை ஒரு இந்த கேட்டகரி ஆஃப் ஒர்க்கு மட்டும் தான் நான் செய்வேன், இந்த கேட்டகரி ஆஃப் ஒர்க்கு செய்ய மாட்டேன், இப்படி மட்டும் தான் நான் யோசிப்பேன், அப்படி நான் யோசிக்க மாட்டேன், ஏன்னா என்னால் அதை இவ்வளவு தான் யோசிக்க முடியும், அதுக்கு மேலெலாம் என்னால் யோசிக்க முடியாது இப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே வந்து இந்த சைல்டுஹுட் பேட்டர்னால் வந்து நம்மளை நாமளே பல விஷயங்களில் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருந்திருப்போம். ஆனால் sigma இந்த மாதிரியான விஷயங்களை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இந்த மாதிரி பேட்டர்னை ஆல்ரெடி உடச்சி வெளியில் வந்திருப்பாங்க. நான் கோழி என்ன தான் வளர்ந்துட்டாலும் முட்டைக்குள்ளே இருக்கிற வரைக்கும், which means அந்த முட்டைக்குள்ளே இருக்கிற வரைக்கும் கோழிக்கு மதிப்பு இல்லைல்ல. அந்த சிக்கன் அது என்ன வளர்ந்தாலும் அதை உடச்சிட்டு வெளில வரணும்ல ஒரு வளர்ச்சிக்கு மேலே இல்லை. அந்த மாதிரி வந்து இவர்கள் அதை உடச்சிட்டு அந்த சைல்ட்ஹுட் பேட்டர்னை உடச்சிட்டு மேலே வந்தவங்களா இருப்பாங்க. சைல்ட்ஹுட் பேட்டர்ன் என்ன? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். ஈவன் சைல்ட்ஹுட் பேட்டர்ன் அப்படிங்கிறது நம்மளுடைய பெர்ச பெர்செப்ஷன்லையும் பெரிய அளவில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுது. நாம் எப்படி இந்த உலகத்தை பார்க்குறோம், உண்மையிலேயே உலகங்களுடைய ரியாலிட்டி என்ன, நாம் எப்படி வந்து இந்த உலகத்தை பார்க்குறோம், இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களில் வந்து அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கிளியராக இருப்பாங்க. Which means உண்மையான ரியாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய பார்வைங்கிறது இருக்கா, கண்ணோட்டம்ங்கிறது இருக்கா அப்படிங்கிறதுல they are very clear. அப்படி ஒரு வேளை இல்லைன்னா ஏன் நமக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு ஆல்மோஸ்ட் அவங்க ஒரு அடல்ட் அட்டானமியாக வந்திருப்பாங்க. Which means யாரையுமே சாராத, அதாவது இன்டர்பர்சனலாக மட்டும் இன்டர் டிபெண்ட்டாக இருக்கிற இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் மட்டும் வச்சக்கூடிய ஒரு ஆளாக தான் இருப்பாங்களே தவிர, which means அவங்க எனக்கு ஒரு கைமாறு செய்கிறாங்கன்னா நான் அவங்களுக்கு ஒரு கைமாறு செய்கிறேன், இன்டர் டிபெண்ட், ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவரை சார்ந்திருக்கும். அப்படிப்பட்ட ரிலேஷன்ஷிப் தான் இவங்க வச்சிருப்பாங்களே தவிர ஒருத்தவங்களை ஒட்டுமொத்தமாக சார்ந்து அவங்களையே ஒரு வாழ்க்கையை நம்பி இருக்கக்கூடிய ஒரு ஆளாக sigma என்றைக்குமே இருக்க மாட்டாங்க. That's why எல்லாம் அவங்களுக்கு அமையுது. That is their winning strategy, ரைட்டா? ரீபர்த் நரேட்டிவ் சைல்டு குயின், இது ரொம்ப ரொம்ப அழகான விஷயம். இந்த மோட்டிவேஷன் இதிலெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஷார்ட்ஸில் ஒரு தடவை பார்த்தேன். Kill your inner child, rebirth as a queen, as adult, as an adult or else as a king. இல்லை சின்ன வயசுலேருந்தே அப்படியே நமக்கு ஒரு பழக்கம் இருந்திருக்கும்ல, அப்படியே எல்லாத்த பார்த்து பயந்துக்கிட்டு, இல்லை அப்படியே ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணிக்கிட்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம பண்ணுவோம்ல, சின்ன பிள்ளைத்தனமான வேலைகள்லாம் நம்ம பண்ணுவோம்ல, இல்லை யாரையாவது பார்த்தா பயந்துக்கிட்டு அப்படியே பயந்ததை அப்படியே வெளியே காட்டிக்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு, இல்லை ஆ எனக்கெல்லாம் என்ன பயம், அப்படியா இப்படியா, இல்லை உண்மையான வீரங்கிறது எப்படி இருக்குது? பயப்படாமல் இருக்கிறதா உண்மையான வீரமா? இல்லை.
பயப்பட்டதை ஒத்துக்கிறது. ஆமாம், நான் இந்த இடத்துல பயப்பட்டேன், ஏன் எனக்கு காரணம் என்னன்னு தெரியலன்னா, ஆமாம் எனக்கு இந்த காரணம் தெரியல, இல்லை இதுதான் என்னோடய வீக்னஸ் அதனால தான் பயந்தேன்னா, ஆமாம் இந்த வீக்னஸ்னால தான் நான் பயந்தேன் இல்லையா? அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் இல்லையா? நான் என்ன இப்போ சரியாக பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படணும். அதுக்கு மேலே சில விஷயங்களுக்கு பயப்படுறோம்னா பரவாயில்ல, அதை ஒத்துக்கிட்டு அதை நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கணும். அதான உண்மையான வீரம் இல்லை. எதுக்கு எடுத்தாலும் டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு நமக்கு முன்னாடி நம்மளே ஒரு இமேஜை கட்டமைச்சிக்கிட்டு என்னமோ அந்த இமேஜினால தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும்னு நம்ம நம்பிக்கிட்டு என்ன நம்ம என்றைக்குமே நாமளோ நாசிஸ்டோ யாராக இருந்தாலும் நம்ம ஒரு இமேஜை கட்டமைக்கிறோம் பாருங்கள், ஒரு டிஃபென்சிவாக இருந்து நான் இப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு வெளியில் காட்டிக்கிறோம் பாருங்கள், அதுக்கு உங்களுக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்லை. ஆக்சுவலி நீங்கள் தான் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அதை சும்மா ஒரு கோப்பி மெக்கானிசம் மாதிரி அதை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் உங்களை அப்படியே பெரிய பிர அப்படியே பெரிய பிரம்மாண்டமாக கூட நீங்கள் காட்டிக்க முயற்சி பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இந்த சொசைட்டிலேருந்து கிடைக்கிற ரிட்டர்ன்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் உள்ளே எப்படி இருக்கீங்களோ அந்த ஒரிஜினலுக்கு ஏற்ற அந்த அந்த ஒரிஜினலோட அந்த ஒர்த்துக்கு ஏற்ற பெனிஃபிட்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஒரிஜினலாக நீங்கள் மாறணும். சின்ன குழந்தைங்க மாதிரி இந்த மாதிரி நான் இப்படி தெரியுமா நான் அப்படி தெரியுமா அப்படின்ட்டு இருக்கக்கூடாதுல்ல. இல்லை அப்படியே புரிஞ்சிக்காத மாதிரியே அவாய்ட் பண்ணுறது ஒரு விஷயங்களை இல்லை, அதெல்லாம் விட்டுட்டு வெளியில் வரக்கூடிய ஆல்ரெடி வெளியில் வந்த ஒரு ஆளாக sigma இருப்பாங்க. Okay, no complaint, no regret. எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் முதல்ல அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியும். எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு காரணம், எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு அந்தந்த நேரத்தில் அது அது நடக்கிறதுக்கான காரணங்கிறது ஒன்றே ஒன்று தான். அவங்க அவங்களுடைய விஷயத்தினால அவங்களுக்கு அது நடக்குது, which means அவங்க தான் அதுக்கு காரணம். அதே மாதிரி எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது நல்லது கெட்டது நடக்குதுன்னா அதுக்கு நான் தான் காரணம். அதுக்கு நான் யாரையும் கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த பிரயோஜனமும் கிடையாது. சும்மா அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, ஏன் அவங்க மற்றவங்ககிட்டலாம் போய் செய்யலை, ஏன் என்னைய டார்கெட் பண்ணாங்க, ஏன் என்கிட்ட வந்து என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ வருஷங்கள் அழிச்சாங்க, யோசிக்கணும்ல நம்ம. ஏன் இந்த கம்பெனியில் போய் நான் இப்படி ஒர்க் பண்ணேன், ஏன் நான் அந்த இதில் போய் நான் அந்த ஸ்டேட்டில் போய் அப்படி ஒர்க் பண்ணேன், இதெல்லாம் நம்மளுடைய முடிவுகள் தானே. இதெல்லாம் சும்மா என்ன தான் நான் வந்து அவசரத்தில் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னா எல்லாத்துக்கும் தான் அவசரம் இருக்குது, எல்லாத்துக்கும் தான் கஷ்டங்கள் இருக்குல்ல. ஓகே, ஸோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்கிறது, more than complaining other people or other situation, நாம் முழுக்க முழுக்க நம்ம இந்த இது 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 ஒரு ஒரு விஷயம் கெட்டதாக நடக்குதா அதுக்கு நம்ம தான் காரணம், மாற்றமே இல்லை. ஒரு விஷயம் நல்லது நடக்குதா அது கடவுள் காரணம்லாம் கிடையாது, அதுக்கும் நம்ம தான் காரணம். ஆ இப்போ மட்டும் கடவுள், இது என்னங்கடா புதிய கொடுமையாக இருக்குது. இந்த ஷார்ட்ஸ்லலாம் போட்டுருவானு, இந்த கடவுளோட ஒரு இதை போட்டுக்கிட்டு சாங்கை பின்னாடி பேக்ரவுண்டில் போட்டு இன்னும் ஒரு ஆக்சிடென்ட்லேருந்து ஒரு பர்சன் சேவ் ஆகிற மாதிரி போட்டு பண்ணுவேன். போட்டுக்கிட்டு பார்த்தீங்களா கடவுள் காப்பாற்றிட்டார், ஆடாடாடாடா.
போரில் எத்தனை எத்தனை லட்சம் பேர்கள் வந்து இறந்து போனாங்க தெரியுமா? எத்தனை எத்தனை குழந்தைகள் வந்து செத்து போனாங்க தெரியுமா? அப்போல்லாம் வந்து காப்பாற்றாது. அப்போ போய் தீ மியூசிக் போட வேண்டியதானே அவங்க கடவுளோட தீ மியூசிக்கை? ஓ, எங்கள் கடவுளை காப்பாற்றிட்டார் பாருங்க, போய் காப்பாற்ற வேண்டியதானே, அவரை போய் காப்பாற்றாதான் சொல்லுங்களேன். ஸோ எந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் இருக்கார் இல்லைங்கிறத விட கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துட்டாருன்னு வேணால் வச்சுக்கலாம். இனிமேல் கடவுள் செய்ய வேண்டிய டியூட்டி ஒரு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை கடவுள் நம்பிக்கை இருந்தால் எல்லாத்தையும் நம்மகிட்ட கொடுத்துட்டாரு, நாம தான் இனிமேல் ப்ளே பண்ண வேண்டியது இருக்குது. ஒருத்தனுடைய நாட்டை காப்பாற்றுறது அந்த குடிமக்களுடைய கடமை. அந்த நாட்டை வந்து முதலே அவங்க காப்பாற்றிருக்கணும். அதுக்கு மேலேயும் டாமினேஷன் வருதுன்னா அவர்களை வந்து அடித்து ஜெயிச்சுட்டு வர்றதுங்கிறது எப்படிங்கிறத அவங்க தான் பிளான் பண்ணணும் இல்லையா? That's a matter. So எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இல்லை, எந்த விதமான வருத்தம் கிடையாது. நான் தான் காரணம். நான் காரணங்கும் போதே ஓகே, எனக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குங்கிறத பார்க்க போகிறேன். எனக்குள்ளே இருக்க பிரச்சனையை நான் சரி பண்ணும்போது எனக்குள்ளே ஒரு ஹோப் வரப்போகுது. எனக்குள்ளே ஒரு ஹோப் வரும்போது நான் செயல்பாடாக மாற்ற போகிறேன். செயல்பாடு மாற்றும் போது ரிசல்ட் ஆகுது. ரிசல்ட் வரும்போது ஒரு கட்டத்தில் ரிசல்ட்டெல்லாம் சேர்ந்து ஒரு விக்ட்ரி ஆகுது. விக்ட்ரி வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கைங்கிறது மாறப்போகுது. அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. ஓகே, what to two? ம் இதெல்லாம் எனக்கு இருக்காங்கிறது தெரியல. நீங்கள் இப்போ சொன்ன பல விஷயங்கள் என்கிட்ட இல்லை. What should I do? The first thing அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ஒரு தெரப்பியை பொறுத்த வரைக்கும் டாக்டர் ஜெஃப்ரி இயங் அவர் ரொம்ப சூப்பரான ஒரு தெரப்பியை வந்து நைன்டீன் எயிட்டியில் வந்து செஞ்சுருக்காரு. Which means நாம் நைன்டீன் நைன்ட்டியில் பிடிச்சிருக்காரு அவர். Which means நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ப்ராப்ளத்துக்கு நம்ம ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனுங்கிறது பிறந்துருச்சு பாருங்கள். எப்படி சூப்பர்ல? That's all. அவர் இந்த ஸ்கீமா தெரப்பி மூலமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், this probably இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் சொல்கிறாரு. இந்த ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது அட்டாச்மெண்ட் தியரி. இந்த ஸ்கீமா தெரப்பிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம எடுப்போம் ஆன்லைனில் வந்து கவுன்சிலிங்கில் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அந்த தெரப்பியில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொன்னால் அது அட்டாச்மெண்ட் தியரி. Which means ஒரு பர்சன் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட், ஒரு சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட், ஒரு ரிலேஷன்ஷிப் மேலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட். அட்டாச்மெண்ட்டுங்கிறது it's not about the logical stuff. Okay, it's all about your emotional stuff. இல்லை, ஒரு விஷயம் எனக்கு தேவைப்படுது, அந்த விஷயத்தை நான் செய்கிறேன், எனக்கு தேவைப்படுறதுனால அந்த விஷயத்தை செய்கிறேன், அதுக்காக ஒரு பர்சனை நான் சார்ந்திருக்கேன், அந்த பர்சனுக்கு தேவையான விஷயத்தை கொடுத்துட்டு அதுலேருந்து நான் வெளில வந்துட்டேன்னா முடிஞ்சு போச்சு, அதில் அட்டாச்மெண்ட் ஒன்றும் கிடையாது. இல்லை, ஒரு பர்சன்ட்டை நான் வந்து உண்மையிலே எதிர்பார்க்கறது எதுவுமே கிடையாது ஆக்சுவலி அவங்ககிட்ட வந்து. ஓகே, ஆனால் நான் அதே இடத்துல ஸ்டக் ஆகி அவங்க அப்யூஸ் பண்ணுறது எல்லாத்தையும் நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னால் அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை நமக்குள்ளே இருக்குது, அந்த மாதிரி ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது, இல்லை ஒரு கம்பெனி ஓரியன்டாவோ what ever what ever, எந்த ஒரு ஜாப் ஓரியன்டாவோ ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டாவோ ஹெல்த் ஓரியன்டாவோ லாஜிக்கலாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டியது இருக்குது, ஆனால் என்னால் செய்ய முடியல அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு இல் அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குது, ஒரு இல் பிஹேவியர் ஓரியன்டான அட்டாச்மெண்ட் இருக்குது. அது என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து இந்த தியரியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. Object relation theory. Object அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்னா, object relation as per the psychology படி ஆப்ஜெக்ட் ரிலேஷன் என்ன அர்த்தம்னா, உங்களை டேக் கேர் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் இருக்காங்கல்ல, அவங்க அவங்கள தான் நம்ம வந்து இங்கே ஆப்ஜெக்ட்னு சொல்கிறோம் as per the sigma psychology படி, சாரி ஸ்கீமா psychology படி.
ஸ்கீமா ஸ்கீமா psychology படி அந்த ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறவங்க உங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரங்களில் மாறிக்கிட்டே இருப்பாங்க. Which means who is a care டேக்கர்னு வச்சுக்க வேண்டியது. உங்கள் லைஃப்பில் ஒரு மெயின் கேரக்டர் இருப்பாங்கல்ல, அவங்க தான் அவங்க. Which means உங்களோட சின்ன வயசுல வந்து உங்களுடைய அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை what ever your Guardian அவங்க இருக்கலாம். அதோடு சேர்த்து இப்போ வந்து இருக்கக்கூடிய உங்களுடைய ஹஸ்பண்டாவோ உங்களுடைய ஒய்ஃபாவோ what ever இருக்கலாம். ஓகே, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த ஆப்ஜெக்ட் ரிலேஷன் தியரிங்கிறது எதை குறிக்குதுன்னு சொன்னால், அவங்க நமக்கு இந்த உலகத்தினுடைய ரியாலிட்டிங்கிறது அப்பாற்பட்டு அவங்க நமக்கு ஒரு ஒரு பெர்செப்ஷனை நமக்குள்ளே வந்து புகுத்தி விட்றாங்க. இல்லை இந்த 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 படத்தில் அப்பான்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் என்ன, அதில் வந்து இந்த ஆப்ஜெக்ட் ரிலேஷன் தியரி எல்லாம் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகிறது பார்ப்பாங்க. Which means ஒரு மூணு பேர் இருப்பானுவ. ஒருத்தன் வந்து நல்லவன், which means Samuthirakani, வழக்கம் போல் நம்ம ஆள் சமுத்திரகனியோட பையன். அந்த பையன்கிட்ட அவர் வந்து நல்லா அட்வைஸ் பண்ணுவார், எல்லாத்தையும் விரும்பு, எல்லாத்தையும் நேசி, ரொம்ப அழகாக இருக்கும் அந்த விஷயம். ரெண்டாவது ஹெட்மாஸ்டர், ஹெட்மாஸ்டரோட இது ஹெட்மாஸ்டரை பொறுத்த வரைக்கும் என்னது, நம்ம தம்பிராமையா. தம்பிராமையா வந்து என்ன சொல்லுவாப்புல, எல்லாத்துக்கிட்டையும் பயமாக கரெக்டாக இருக்கணும்டா, நீ அப்படியே விரித்து பார்த்துக்கணுமோ அவன் கண்ணை பிடிங்கிட்டு காக்கா தூக்கி போட்டுருவாங்க, பார்த்துக்கோ, ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும்டா அப்படின்ட்டு. மூணாவது நம்ம கேட்டகிரி என்னடா, என்ன நடந்தாலும் சரி இருக்க இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிரும்டா அப்படிங்கிற மாதிரி அப்படியே இருக்க இடம் தெரியாமல் இருந்துட்டு போகிற மாதிரி அந்த ஒரு விஷயங்களை ஒவ்வொருத்தவங்களோட தன்னுடைய சன்னுக்கு வந்து எஜுகேட் பண்ணுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த சன் வந்து அப்படியே வளர்ந்து வருவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அடுத்தடுத்து அவங்க வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பையும் சரி மற்ற விஷயங்களையும் சரி அவங்க வந்து அதை வந்து பார்ப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து தம்பிராமையா வந்து தம்பிராமையனுடைய டாக்ஸிக் பேரண்டிங் மூலமாக அந்த பையன் வந்து சூசைட் பண்ணி I believe இறந்தே போயிடுவார் அந்த படத்தில். அந்த அளவுக்கான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது அதில் நடக்கும். அதாவது தன் நம்மளுடைய ஆப்ஜெக்ட் என்ன சொல்லுதோ அந்த ஆப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த லைஃபையே நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த ஆப்ஜெக்ட் ரிலேஷன் தியரி. இந்த தி இந்த தியரி மூலமாக நம்ம என்ன கற்றுக்க போகிறோம்னா, அது ஒரு வேளை தப்பாக இருக்குதுங்கிற பட்சத்தில் அதுலேருந்து நம்ம எப்படி வெளில வர்றது, அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்தெல்லாம் எப்படி வெளில வர்றது, அந்த விஷயங்களை தான் இதில் நம்ம பார்ப்போம். Unconscious dynamics, what could be the unconscious dynamics அப்படின்னா, நமக்கு தெரியாமல் நம்ம நினைக்கிறோம், இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம், அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம், நமக்கு அது இருக்குது இது இருக்குது, நாமெல்லாம் இப்படி திங்க் பண்ணுறோம், நான் எல்லாத்துக்கும் நல்லது நினைப்பேன், நான் எல்லாத்துக்கும் கெட்டது நினைப்பேன் அப்படி இப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே நம்மளுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் செட் எப்படி இருக்கோ அதுதான் நம்ம. அன்கான்ஷியஸ் மைண்ட் செட்டை it is out of your conscious, உங்களால் தெரிஞ்சிக்க முடியாது. அப்போ அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா ரொம்ப சிம்பிள். நாம் நம்மளுடைய பிஹேவியரை அனலைஸ் பண்ணால் நமக்கு தெரிய வரும். நம்ம உண்மையிலே ஸ்ட்ராங்காக இருக்கமா இல்லையாங்கிறத நம்மளுடைய பிஹேவியர் அனலைஸ் பண்ணால் அந்த பிஹேவியர் மூலமாக ரிசல்ட் கூட கிடைச்சிருக்க ரிசல்ட்டை வந்து ஈவன் Human psychology யாராக இருந்தாலும் அவங்களோட பிஹேவியர் அனலைஸ் பண்ணுங்கள், அவங்களுக்கு கிடைச்சக்கூடிய ரிசல்ட்டை நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கனாலே probably you can get what they are all about. அதே மாதிரி இந்த அன்கான்ஷியஸ் மைண்ட் செட்டு, இந்த அன்கான்ஷியஸ் டைனமிக்ஸ் பற்றி நம்ம வந்து அதில் பார்ப்போம். அண்ட் காக்னிட்டிவ் ரீஸ்ட்ரக்சரிங், இது எல்லாத்தையும் வச்சு நம்ம காக்னிட்டிவ் ஓரியன்ட், which means அறிவு சார்ந்த செயல்பாடுகளை நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம காக்னிட்டிவ் பிஹேவியர் இருக்கும், அந்த காக்னிட்டிவ் பிஹேவியரை மாற்றி இன்னும் எஃபெக்டிவாக நம்மளோட லைஃபுக்கு ரிசல்ட் ஓரியன்டான எஃபெக்டிவாக எப்படி கொடுக்கறது, which means how to have the win win situation.
யார் நமக்கு முன்னாடி இருந்தாலும் அவங்களுக்கும் வின் ஆகணும், நம்மளும் வின் ஆகணும்ப்பா. அந்த மாதிரி ஒரு மியூச்சுவலாக ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் ஓரியன்டான, டியூவல் பெனிஃபிட் ஓரியன்டான ஒரு வின்னிங் ஸ்ட்ராட்டஜியை வந்து எப்படி கையாள்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து அஸ் பர் the psychology மூலமாக சொல்லித்தரப்படுது. And the group therapy is all about இதே மாதிரி நம்மளோட லைக் மைண்டட் பீப்புள்ஸ் sigma ஆகக்கூடிய எத்தனையோ பேர்த்துக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் வச்சு நம்ம வந்து குரூப் தெரப்பி ஆன்லைனில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா இதான் நம்மளுடைய நம்பர், அட்மினுடைய நம்பர். அட்மினுடைய நம்பருக்கு I want, இப்போ இந்த தெரப்பி வேணும்னா I want schema தெரப்பின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அவங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து அனுப்புவாங்க. That's a matter. எதுக்கும் நீங்கள் வந்து ஒரு தடவை ஒரு தடவை ஒரே ஒரு தடவை நீங்கள் கவுன்சிலிங் வந்து நீங்கள் உங்களை அனலைஸ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதை விட பெட்டர் தெரப்பி எதாக இருந்தால் கூட நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ வாங்க கமெண்ட் செக்ஷனை வாசித்து விடுவோம். உங்கள் பதிவு பதிவுகள் அருமை சார், thank you sir. உங்களுக்கு ஆயிரம் நன்றிகள். உங்கள் பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வருகிறேன். செல்ஃப் ஹீலிங் செய்து என்னையும் மாற்றிக்கொண்டேன். நன்றிகள் கோடி உங்களுக்கு. சூப்பர், வாழ்த்துக்கள். சூப்பர், நன்றி sir, thank you. Hi sir, thank you for your valuable content, thank you sir. என்னோடய லைஃப்பில் நெகட்டிவ் பிலீஃப்ஸ் வச்சு என்னை ப்ளேம் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க. என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. நான் ப்ரூவ் பண்ண அப்புறம் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. ஓஹோ, சரி, நல்லதானே. உங்களுடைய நெகட்டிவ் பிலீஃப்ஸை வந்து நீங்கள் மாற்றிக்கங்க. நெகட்டிவ் பிலீஃப்ஸை மாற்றணும் தானே. நீங்கள் மாற்றாமல் அது கூடயே வந்து கோப்பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது தப்பு தானே. அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள். ஓகே, இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய விருப்பம். ஓகே, ஒருத்தவங்க டிவோர்ஸ் பண்ணுறதுக்கும் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது நாட்டில். ஓகே, ஸோ ஒருத்தவங்க கூட தான் வாழணும்னு நீங்கள் ஒன்றும் கம்பல் பண்ண முடியாதுல்ல. அதாவது நம்ம மேலே தான் தப்புன்னு நம்மளையே நம்ப வைப்பாங்க. ஆமாம், நீங்கள் தான் தப்புன்னு உங்களையே நம்ப வச்சிட்டாங்களா? யார் நம்ப வைப்பாங்க? ஒன்றும் புரியல. இதுக்கு முன்னாடி மெசேஜ் போடல, இப்பயும் மெசேஜ் போடல. ம், ஓகே, ஃபைன், thank you. உங்களோட எல்லா விதமான கமெண்ட்ஸும் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் வாசிச்சுட்டு தான் இருக்கிறேன். Thank you so much. சில கமெண்ட்ஸுக்கு ஹார்ட் போட்டிருப்பேன், அதெல்லாம் நம்ம போட்ட ஹார்ட் தான். நான் பண்ண ரீப்ளே எல்லாமே நான் பண்ணதான். ஸோ don't worry. அதை பற்றி நம்ம உங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் அடுத்தடுத்து எந்த மாதிரியான டாபிக்ஸ் போடலாங்கிறதையும் அடுத்தடுத்து நீங்கள் போடுங்க. அதை நான் வந்து கன்சர்ன் எடுத்துக்கிறேன். வேறு என்னப்பா, கொடை சாத்திரமா? ம், thank you so much from the Human Expert Tamil YouTube channel. I am your Rajkumar Pandiyan psychologist. See you then. பார்ப்போம். ம், அவ்வளோதான். வேற என்ன?